காசாவில் நடந்து வரும் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பிராந்திய நாடுகளுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்களை எதிர்த்து ஏமன் தலைநகரான சனா மற்றும் பிற பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகள் முன்னெடுத்துள்ள படுகொலைகளை கண்டித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலிய படைகளின் இந்த நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை கடுமையாக மீறும் செயல் என்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் மீது அமெரிக்கா பாரபட்சம் காட்டியதற்காகவும் போர் நிறுத்த தீர்மானங்களை தடுக்க ஐநா பாதுகாப்பு பேரவையில் வீட்டோ அதிகாரத்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தியதற்காகவும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். ஏமன், கட்டார், பலஸ்தீனம் மற்றும் அண்டை நாடுகளுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இருந்த போதிலும் ஏமன் மக்கள் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தனர். இந்நிலையில் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஏமன் மக்கள் தொடர்ந்தும் ஆதரவளித்து வருவதாக ஹவுத்தியின் வானொலி மற்றும் தொலைக்காட்சிக்கான பொதுக் கழகத்தின் இயக்குநர் ஜெனரல் அப்துல் ரஹ்மான் அல் அஹ்மோமி கூறினார். இஸ்ரேல் சமீபத்தில் ஹவுத்திகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் வான்வழி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. துறைமுகங்கள், மின் நிலையங்கள், எரிபொருள் கிடங்குகள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகளை உள்ளடக்கிய இராணுவ தளங்களுக்கு அப்பால் தனது இலக்குகளை விரிவுபடுத்தியுள்ளது. ஊடக அமைப்புகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் 10 அன்று முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலில் 32 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஏமனில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் ஹவுதி தலைவர்களும் ஆர்ப்பாட்டக்காரர்களும் பாலஸ்தீனியர்களுக்கு, குறிப்பாக காசாவில் தங்கள் ஆதரவை தக்கவைத்துக் கொள்வதாக உறுதியளித்தனர். மேலும் காசாவில் அதன் இராணுவ நடவடிக்கைகள் நிறுத்தப்படும் வரை இஸ்ரேலை நோக்கி ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை தொடர்ந்தும் செலுத்துவதாக உறுதியளித்தனர்.